நீங்கள் சிறந்த மேடை பேச்சாளரா? இது உங்களுக்கான அரிய வாய்ப்பு. சென்னையில் நடைபெறவுள்ள மெகா விஷனின் நம் அரங்கம் நிகழ்ச்சியில் பங்கேற்க contact number seven eight four five nine five zero nine two seven.
நம்ம ஃப்ரெண்ட்ஸோட இருக்க மட்டும்தான் நாம நாமா இருப்போம். நம்மள மாத்திக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க கிட்ட தான் நம்ம மனசுல இருக்கிறத நம்ம உரிமையா சொல்ல முடியும். அதே ஒரு காதலர்கிட்டயோ இல்ல ஒரு அப்பா அம்மா கிட்டயோ இல்ல கணவர்கிட்டயோ நம்ம மனசுல இருக்கிறத அப்படியே சொல்ல முடியுமா? கொஞ்சம் அப்படி இப்படின்னு சென்சார் பண்ணி தாங்க பேசுறோம். அதே இப்போ உதாரணத்துக்கு ஒரு சினிமா பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்க. ரெண்டு காதல் ஜோடி சினிமா பார்த்தா அவங்க சந்தோஷமா படம் பார்ப்பாங்க, பயந்துகிட்டே பார்ப்பாங்க, எங்க தெரிஞ்சவங்க யாராவது பார்த்து வீட்டுல போட்டு கொடுத்துருவாங்களோன்னு. குடும்பத்தோட போய் பார்த்தா அடக்க ஒடக்கமா பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடணும். ஆனா ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கும்போது மட்டும் தாங்க கை தட்டுறது, விசில் அடிக்கிறதுன்னு அந்த சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும் போது மட்டும் தாங்க எங்களுக்கு வரும். அதனால தான் நான் சொல்றேன், இதயத்தில் இடம் கொடுப்பது காதல், ஆனால் இதயத்தையே இடமாக கொடுப்பது மட்டும் தாங்க நட்பு. ரெண்டு மனுஷங்க பழகினா மட்டும்தான் அது நட்பு இல்லைங்க. ரெண்டு நாடு கூட இன்னைக்கு நட்பு ரீதியா நிலைச்சிருக்கு. ஏன் நம்ம இந்தியா எடுத்துக்கோங்க, இன்னைக்கு நட்பு ரீதியா பல நாடோட தொடர்பு இருக்கிறதுனால தாங்க ஒரு சாதாரண குடிமகன் கூட இன்னைக்கு சந்தோஷமா வாழறான். எங்கேயாவது ரெண்டு நாடு குடும்ப ரீதியா சேர்ந்து இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல காதல் ரீதியா ரெண்டு நாடு இணைஞ்சிருக்குன்னா கேள்விப்பட்டிருக்குமா?
எக்ஸ்கியூஸ் மீ, ரெண்டு நாடும் சேராதுங்க, அது மண்ணு. மனுஷனுக்கு உசுறு இருக்கும் பாத்தீங்களா, உசுறு. இந்த நாட்டுல இருக்கிற பையன் சைனால இருக்கிற பொண்ண லவ் பண்ணுவான்.
நம்ம பசங்களை கேட்டு பாருங்க. நாயர் கடையில் காந்தி கணக்கில் நண்பர் சூழ குடித்த தேநீர் மறக்குமா மனதை விட்டு. என்னதான் அம்மா டீ போட்டு கொடுத்தாலும் வைஃப் டீ போட்டு கொடுத்தாலும் அந்த அக்கௌண்ட் வச்சு ஃப்ரெண்டோட அரட்டை அடிச்சு டீ சாப்பிடுற சந்தோஷம் வேற எதுலயாவது வருமா சொல்லுங்க? அடுத்ததா எக்ஸாம் ஹால்ல நமக்கு முன்னாடியும் பின்னாடியும் யாருங்க உட்கார்றாங்க? காதல் உட்காரதா? குடும்பம் உட்காரதா? காதலி உட்கார்ந்தா அவன் கண்டிப்பா எக்ஸாம கோட்டை விட்டுடுவான். என்னதான் பெத்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலும் ஆல் is well மாதிரி ஆல் the best சொல்லி நம்மள உற்சாகப்படுத்துறது யாருங்க? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே. அதனால தான் சொல்றேன், வாழ்க்கையில முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தாங்க கை கொடுப்பாங்க. காதலா கை கொடுக்கும்?
மேடம்,
காதல் கால் வேணா கொடுக்கும், அதுவும் மிஸ்டு கால். அதுல கூட சிலர் மிஸ்ஸஸ் ஆகாம மிஸ் ஆகி போயிருக்காங்க.
இவங்க கே- சொன்னாங்க எக்ஸாம் ஹால்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் மோட்டிவேட் பண்றாங்கன்னு. இப்போ ஒரு இடம் வந்திருக்கு நண்பன், அதை பா- எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு டயலாக் வருது, ஒரு ஃப்ரெண்டு தோத்து போயிட்டான்னா இன்னொரு நண்பன் வருத்தப்படுவான். ஆனா அதே ஃப்ரெண்டு இவனை காட்டிலும் கொஞ்சம் கூடுதல் மார்க் வாங்கி ஜெயிச்சிட்டான்னா அதிக வருத்தப்படுறதும் அதே நண்பன் தான். அதே உறவுகள் அப்படி வருத்தப்படாது.
இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்த காலத்துல காலையில எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்றோமோ இல்லையோ, மறக்காம ஃபேஸ்புக் ஓபன் பண்ண யாருமே மறக்கிறது இல்லைங்க. ஃபேஸ்புக்ல ஆட் அ ஃப்ரெண்ட் தான் இருக்கு.
ஆட் அ ஃபேமிலின்னு இருந்ததே கிடையாது, இல்ல ஆட் அ லவ்வர்னு இருந்ததே கிடையாதுங்க. இன்னைக்கு ஒரு நல்லதோ கெட்டதோ உறவுக்காரங்களை முறையா அழைச்சாதான் வருவாங்க. அதுவும் பத்திரிக்கையில அவங்க பேர் போடல வச்சுக்கோங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஸ் அப்படி கிடையாது. எதுவா இருந்தாலும் முதல்ல வந்து உதவி செய்யறது அவங்க மட்டும் தான். மெட்ராஸ்ல வளர்ந்தனா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் இந்த பாம்பேக்கு வந்தேன். எனக்கு இங்க சொந்தம் பந்தம்னு சொல்லிக்க யாருமே கிடையாதுங்க. ஆனா பாரத விலாஸ் மாதிரி எத்தனை மதத்தினர் எத்தனை மொழியினர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க தெரியுமா? ஒரு சின்ன ஃபங்க்ஷன் இருந்தா கூட உடனே ஓடி வந்து உதவி செய்யறது அவங்க தாங்க. அதை பார்த்தாலே எப்பவுமே நம்மளுக்கு மனசுல சந்தோஷம் தாங்க வரும். அதனால தான் சொல்றேன், உரிமையை கொண்டாடும் உறவை விட உறவை கொண்டாடும் நட்பு தாங்க நான் சிறந்ததுன்னு சொல்றேன். இன்னைக்கு இந்தியாவை பத்தி எல்லாம் போற்றக்கூடிய ஒரே விஷயம் என்னங்க, நம்ம கலாச்சாரம். ஆனா இன்னைக்கு நம்ம கலாச்சாரம் எப்படி தெரியுமா இருக்கு? ஃபாரின் கல்ச்சரை ஃபாலோ பண்றேன்னு பிசாவும் பர்கரும் தின்ற மாதிரி லிவ் இன் ரிலேஷன்ஷிப் இன்னைக்கு இந்த பாம்பேல அதிகமா இருக்கு. பிடிச்சா பழகிக்கலாம், பிடிக்காட்டி டாடா பைபன்னு சொல்லுற புதி புனிதமான காதலை கொச்சப்படுத்துறாங்களே, இதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருதா சொல்லுங்க மேடம்? காதல் செத்து காவியமானது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அம்பிகாவதி, அமராவதி, லைலா மஜ்னு. ஆனா நட்புக்கு மட்டும்தாங்க என்னைக்குமே அழிவே கிடையாது. கலைத்துறை எடுத்துக்கோங்க, அன்னைக்கு ஒரு கலைஞர் சிவாஜி கணேசனா இன்னைக்கு ஒரு ரஜினி கமலுங்க. இவங்கெல்லாம் நல்ல நட்புக்கு ஒரு உதாரணம். இளமையில் இருந்து இன்பத்தில் இணைந்து துன்பத்தில் தோள் கொடுக்கும் நட்பு தாங்க கடைசி வரையும் இருக்கும். ஏன்னா நட்புக்கு அழிவே கிடையாது. இன்னைக்கு வாழ்க்கைங்கிறது ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி, அதுல காதல் வெறும் ஒரு விசிட்டிங் கார்டு, மனைவி என்பவள் ஒரு விசா கார்டு. ஆனா நட்பு மட்டும்தாங்க லைஃப் டைம் கார்டு. அதை என்னைக்குமே நம்ம பாதுகாப்பா வச்சிருந்தா நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் தாங்க.